ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வணக்கம். இது தமிழ் பற்றிய என்னுடைய வரிகள். தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். தாயின் மடியில் உதித்தோம், தரணியில் தடம் பதித்தோம். தாயின் மடியில் உதித்தோம், தரணியில் தடம் பதித்தோம். எத்திசையும் தமிழ் விளங்க போற்றி வணங்குவோம். தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். உலகின் மொழிக்கெல்லாம் அடிவேர்தான் தமிழ் மொழியாம். அன்பாலே அரவணைக்கும் ஓரினந்தாம் தமிழினமாம். உலகின் மொழிக்கெல்லாம் அடிவேர்தான் தமிழ் மொழியாம். அன்பாலே அரவணைக்கும் ஓரினந்தாம் தமிழினமாம். முக்கனி சுவை கொண்ட தமிழ் மொழியே நீ போற்று. முக்கனி சுவை கொண்ட தமிழ் மொழியே நீ போற்று. உலகை வலம் வரும் நம் தமிழ்தானே உயிர் காற்று. உலகை வலம் வரும் நம் தமிழ்தானே உயிர் காற்று. தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். நம் தமிழை நாம் வளர்க்க நாமும் முயன்றிடுவோம். அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்திடுவோம். நம் தமிழை நாம் வளர்க்க நாமும் முயன்றிடுவோம். அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்திடுவோம். அறநெறி கதைகள் கூறி நன்னெறிகள் வளர்த்திடுவோம். அறநெறி கதைகள் கூறி நன்னெறிகள் வளர்த்திடுவோம். அன்பாலே தமிழ் மொழியை தாய்ப்பாலை ஊட்டிடுவோம். அன்பாலே தமிழ் மொழியை தாய்ப்பாலை உயர்த்திடுவோம். கம்பனும் வள்ளுவனும் வாழ வைத்த தமிழ்தானே. இலக்கணம் இலக்கியமும் தெவிட்டாத உரைதானே. கம்பனும் வள்ளுவனும் வாழ வைத்த தமிழ்தானே. இலக்கணம் இலக்கியமும் தெவிட்டாத உரைதானே. முப்பாலும் கலந்திட்ட உலக பொது முறையாம். முப்பாலும் கலந்திட்ட உலக பொது முறையாம். வள்ளுவன் நமக்கு தந்த தாய் நாட்டின் தமிழ் முறையாம். வள்ளுவன் நமக்கு தந்த தாய் நாட்டின் தமிழ் முறையாம். பற்பல புலவர்கள் பாடிச் சென்ற செந்தமிழாம். பன்னிசையால் வலம் வந்து பறைசாற்றும் நம் தமிழாம். பற்பல புலவர்கள் பாடிச் சென்ற செந்தமிழாம். பன்னிசையால் வலம் வந்து பறைசாற்றும் நம் தமிழாம்.
மூத்த குடி முதலே முரசு கொட்டும் முத்தமிழாம், மூத்த குடி முதலே முரசு கொட்டும் முத்தமிழாம், நன்னிலம் செழிக்க வந்த தாய் நாட்டின் நற்றமிழாம், நன்னிலம் செழிக்க வந்த தாய் நாட்டின் நற்றமிழாம், தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். தாயின் கருவில் உதித்தோம், தரணியில் தடம் பதித்தோம், எத்திசையும் தமிழ் வீசும் மலராய் மாறுவோம், தமிழ் மொழியை வரவேற்று போற்றி மகிழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி.